Bakthi Connect நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட காதல் ஜோதிடர் ஈஸ்வரி தான் இருக்காங்க. நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களை அவங்க கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம்.
ஃபர்ஸ்ட் வந்து முருகர்லேருந்து நம்ம மங்களகரமா ஆரம்பிக்கலாம். இப்போ முருகர் யுகம் வந்து ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஸோ முருகர் வந்து நம்ம எல்லாரும் ஒரு கடவுளா பார்க்குறோம். அவரை புரிஞ்சுக்கிறது அப்படின்றது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான விஷயம். பட் கடவுள்கிட்ட பேச முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான். நீங்க பேசியிருக்கீங்களா? அந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு?
நிச்சயமா மேம். இருக்கிறதுலே வந்து ரொம்ப சூப்பரான கடவுள் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா அப்படின்னா முருகர் தான். இப்போ 2025 எடுத்துட்டோம் அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு முருகர் யுகம்னு கேட்டீங்க இல்லையா, நான் அதுக்கு ஆன்சர் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக அந்த முருகர் யுகம்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, பொதுவாக வந்துட்டு ஜோதிடத்துலையும் சரி, செவ்வாய் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது வந்து உங்களுக்கு முருகர் கடவுளை தான் நமக்கு குறிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 2025ன்னு அது கூட்டினீங்கன்னா 9 நம்பர் வரும். 9ஆம் நம்பர் தான் செவ்வாய்க்குரிய நம்பர்.
ஓகே.
அப்போது இங்கே வந்து கடவுளுடைய இப்போ இந்த இயரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முருக பக்தர்கள், நிறைய அற்புதங்கள் நடக்குது அப்படின்னு நிறைய சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமா,
யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாம் பார்க்குறோம்.
எல்லாருமே முருகரோட தான்.
நிச்சயமாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில வந்து இப்போ நான் ஒரு விஷயம் நமக்கு மிராக்கள் நடக்காம நம்ம நம்புவோமா?
கண்டிப்பா நம்ப மாட்டோம்.
எல்லா விஷயத்துலையுமே வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய அனுபவங்கள், இவங்க ஏதோ சொல்றாங்கப்பா, நமக்கு நடந்தா பரவாயில்லை அப்படின்னு தான் தோணும். அந்த அளவுக்கு நிறைய மக்கள் மத்தியில வந்து இறைத்தன்மையினுடைய ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடத்தி கொடுக்குறாரு. அதனால நம்ம எல்லாருமே கவனிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த இயர்ல வந்து நிறைய பேர் கவனிக்கிறாங்க. அதனாலதான் முருகர் யுகம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு ஒரு விஷயம். இதுல என்னுடைய அனுபவம் அப்படின் போது, எனக்கு முருகரை பார்த்து பயந்த ஆள் தான் நான். எனக்கு அவரை பார்த்தாலே பயம்.
ஐயோ, ஏன் அப்படி?
சின்ன வயசுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா இந்த முருகர் அப்படின்னாலே 2 பொண்டாட்டி இருக்கு அவருக்கு, அதனால அவர் ஃபேமிலி லைஃப் செட்டே ஆக மாட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். யாரெல்லாம் முருகன் பேர் வச்சிருக்காங்களோ அவங்களுக்குலாம் 2 கல்யாணம் நடக்கும் போல அப்படின்றதுனால ஒரு பயம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, இது கரெக்ட்.
இந்த ஒரு கான்செப்ட் ஒண்ணு. அதனால எனக்கு ரொம்ப பயம். ஐயோ கடவுளே, முருகன் மட்டும் நம்ம கும்பிடவே கூடாது. எல்லா கோயிலுக்கு போவோம், முருகர் கோயில்கிட்ட போய் கும்பிடவே மாட்டேங்குது. என்னென்ன ஒரு ஆச்சரியப்படுற விஷயம், என்னோட கல்யாணமே முருகர் கோயில தான் நடந்தது. எனக்கு அதுவே முதல்ல வந்து என்னடா அது மிகப்பெரிய சாக்கு, நம்ம யாரை வேணான்றமோ அதுதான் முதல்ல வருது அப்படின்லாம் ஒரு காலகட்டம் இருந்தது. அப்பவும் சரி, எங்க வீட்டுல எல்லாம் மாலை போடுற பழக்கம் இருக்கு. எங்க வீட்டுல அவங்க வந்து எவ்ரி இயர் வந்து பழனிக்கு மாலை போட்டு போவாங்க. ஆனா எனக்கு ஒரு பெரிய ஒரு கனெக்டே வந்தது கிடையாது. நான் பயங்கர சிவபக்தன், எனக்கு சிவன்னா ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஆஹாப்பா நமக்கு செட்டே ஆகாது இவங்கெல்லாம் அப்படின்ட்டு ஒதுங்கி இருந்த நாட்கள் தான் அதிகம். அப்போ எனக்கு ஒரு மிராக்கள் நடந்தது. நிறைய விஷயங்கள் ஒவ்வொன்றும் சொல்லலாம். எனக்கு வந்து பார்த்தோன்னே எனக்கு முருகரை பார்த்தா ஒரு பயம் பயம்னு சொல்லிட்டு ஓடிட்டே இருந்தேன் இல்லையா. லாஸ்ட்ல அது ஏன் வந்து முருகர் வந்து நமக்கு இவ்வளோ பயத்தை கொடுக்குறாருன்னு முதல்ல ஒரு கேள்வி இருந்தது. அப்போ எங்கேயோ வகையில செவ்வாய் நம்மகிட்ட கனெக்ட் ஆயிருக்காரு. செவ்வாய் அப்படின்றப்போ இதுல ஜாதக ரீதியாகவும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கேயோ வந்து ஜாதக ரீதியாகவும் நமக்கு செவ்வாய் கனெக்ட் ஆகாம நம்ம அதை பத்தி யோசிக்கவே மாட்டோம்.
பர்டிகுலராக ஜாதகத்தில் உங்களுக்கு எந்த கிரகம் பவராக இருக்கோ, ஏதோ ஒரு வகையில் பவர் இருக்கோ, அந்த கடவுள் தான் நம்ம வழிபடுவோம். அவங்கள பற்றின தேடல்கள் கூட நம்ம தள்ளப்படும். அதுக்கு வந்து செவ்வாயும் சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் பவராக இருந்துச்சுன்னா அந்த எண்ணமே வரும். முருகரை பற்றி எல்லாருனாலையும் கும்பிட்டுற முடியாது, எல்லாருக்கும் அவங்களுடைய நிலை கிடைக்காது. யாருக்கெல்லாம் அந்த மாதிரி அவர் கனெக்ட், நான் கூட ஆல்ரெடி இருக்கேனே என்னை புரிஞ்சுக்கலன்ற மாதிரி தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்பாரு. அந்த மாதிரி எனக்கு நடந்த சம்பவத்தில் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து முருகரை பார்த்து பயப்படுறேன். ஒரு நாள் வந்துட்டு எனக்கு நிறைய டேரட் ரீடிங் இதெல்லாம் முடிச்சிருக்கேன் நான். அப்போ வந்து எனக்கு ஒரு தெரிஞ்சுக்கல, இது எனக்கு ஒரு பற்றின எக்ஸ்பிளனேஷன் வேணும் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட பேசினா, அவர் பேர் கார்த்திகேயன். அவர்கிட்ட பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா, சார் கடவுளாக இருக்காரா இப்படிலாம் நம்ம முருகரை பற்றிலாம் பேசணும். பேசினோடனே அவர் வந்து எனக்கு முருகரை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. என்னால் ஏற்றுக்கவே முடியல. என்னடா இது இவங்க சொல்கிறாங்க, நம்ம யாருமே வந்து அனுபவிக்காமல் சொல்லும்போது அது நமக்கு பெருசாக அனுபவமாக தெரியாதுல்ல. அந்த டைமில் இவர் வந்து எனக்கு ஒரு விஷயத்தை பற்றி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது ஒரு பஞ்சு மாதிரி எப்படின்னா நமக்கு ரொம்ப இதுவாக இருக்கும் பார்த்தீங்களா, வெள்ளை கலரில் ஒரு பஞ்சு மாதிரி விழுது. நான் நிற்கிறது 4th ஃப்ளோரில் நிற்கிறேன். அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா அவர் முருகரை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்காரு. என்னடா என்னப்பா முருகா, நீ வந்து இப்போ நிறைய எனக்கு ஏதோ ஒரு வகையில் கனெக்ட் ஆகிட்டே இருக்கேன், ஆனால் நான் உன்னை பார்த்து நான் ஓடுறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு வெயில் வந்து ஒருத்தவங்க கொடுக்குறாங்க, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓம் சம்மந்தப்பட்ட இந்த விளக்கு ஏற்றுங்கன்றாங்க. நிறைய விஷயங்கள் வந்து முருகருடைய பக்தராக இருக்கக்கூடிய நிறைய பேருடைய கனெக்ட் கிடைக்குது. ஆனாலும் நான் பயந்துட்டு தள்ளியே நிற்கிறேன். நான் நீ என்ன சொன்னாலும் நான் வரமாட்டேன் போ, எனக்கு பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி. சரி நான் இப்போ உனக்கு ஒரு ட்விஸ்ட் வைக்கிறேன், எனக்கு உன்னை பற்றின விஷயங்கள் ரொம்ப தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து என் கூட கனெக்ட் ஆகட்டும், நான் அப்போ நம்புறேன்னு போய் திடீர்னு இவர் கனெக்ட் ஆகுறாரு. அவருக்கு எனக்கு எந்த கனெக்டுமே கிடையாது. நான் ஒரு கிளாஸ்ல படிச்சுட்டு நான் வெளியில வந்துட்டேன். அவருக்கு எனக்கு எந்த சம்மந்தமே கிடையாது. பார்த்தீங்கன்னா அவர் வந்து பயங்கர திடீர்னு எனக்கு ஃபோன் போட்டு நிறைய விஷயங்கள் சொல்றாரு. அப்புறமா தான் தெரியுது அவங்க முருகருடைய தீவிர பக்தர் அப்படின்ற ஒரு விஷயம். அதே மாதிரி அன்னைக்கு அவர் பேசும்போது அந்த பஞ்சு மாதிரி விழுந்ததுல அழகா ஒரு வேல் வரைஞ்சுது. வேல் வரைஞ்சு அப்படியே அந்த இடத்துல திருப்பி அதே இடத்துக்கு நிற்குது. முருகா அப்படின்னு கூப்பிட்டேன். அது எங்க போச்சுன்னே தெரியல, அந்த அளவுக்கு மாயமா மறைஞ்சு போச்சு. அப்பதான் என்னை அறியாம நான் அந்த முருகான்ற வார்த்தையை நான் யூஸ் பண்ண விஷயம். என்னை நம்பலையா, ஏமா முருகரே வந்து உன்கிட்ட பேசினா கூட ஏமா ஒதுங்கி ஒதுங்கி போற அப்படின்னு ஒருத்தர் என்னை கனெக்ட் பண்ணி சொல்றாரு. அவங்கெல்லாம் ஆன்மீகத்துல பெரிய ஒரு சொற்பொழிவாளராக இருக்கக்கூடியவங்க. எனக்கு அவங்க கனெக்ட் ஆனது பயங்கர ஆச்சரியம். நமக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை, இவங்க எப்படி நம்மகிட்ட கனெக்ட் பண்ணி இந்த விஷயங்களை சொல்றாங்க அப்படின்னு கிட்டத்தட்ட அந்த ஒரு 1 வீக்ல பாத்தீங்கன்னா அவ்வளோ கனெக்டட் கிடைச்சது. அப்பதான் நினைச்சேன், ஆஹா முருகா நீ வந்து இருக்க, நான் நம்புறேன் நீ. அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் கேட்டது, நானும் சிவனும் வந்து சிவன் மட்டும்தான் கும்பிட்டுட்டு இருக்க, எனக்கு வந்து முருகனும் நான் தான், இதனுடைய இன்னொரு சுய ரூபத்துல நான் இருக்கேன், அவ்வளவுதான். நானும் அப்பா பிள்ளைன்றது மாதிரியான ஒரு கனெக்டிவிட்டியை எனக்கு தத்ரூபமா காட்சியாவே காட்டினாங்கன்னா பாத்துக்கோங்களேன். நிறைய விஷயங்கள் எனக்கு இந்த மாதிரி 1 2 எல்லாம் இல்லைங்க. நான் எப்பவுமே சின்ன பிள்ளை மாதிரி ட்விஸ்ட் வைப்பேன், நீ இதை பண்ணா இதை பண்ண, நான் அப்படிலாம் நிறைய விஷயங்கள் கேட்டிருக்கேன். ஏன் நேற்று கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் திருவண்ணாமலை போயிட்டு வந்தேன். அங்கே பயங்கர ஒரு சம்பவம் எனக்கு இது மாதிரி ஒரு மிராக்கள் நடந்தது.
என்ன நடந்துச்சு?
ஆக்சுவலாக கோயிலில் வந்துட்டு உள்ள நம்ம மூலஸ்தானம் பார்த்துட்டு பயங்கர க்ரௌடுங்க. வெளியில வந்தாச்சுங்க. நான் கொண்டு போயிருந்த ஒரு சில சாமிக்காக பூஜைக்காக கொண்டு போன பொருட்கள் பேக்லேருந்து எடுத்து கொடுக்க முடியல. கொஞ்ச நேரம் வந்து உட்காந்து ஐயோ நம்ம கொடுக்க முடியாமல் வந்துட்டோமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். கண்ணை மூடி உட்காந்து ப்ரேயர் பண்ணேன். சரி நீ என்ன மிராக்கள் பண்ணுவே தெரியாது, நான் இவ்வளோ கூட்டத்தில் திருப்பி உன்னை வந்து பார்க்க முடியுமான்னு தெரில, நீ திருப்பி என்னை பார்க்கவே பார்ப்போம் அப்படின்னு நான் கேட்டேன். எனக்கு உண்மையிலேயே உன்னோட அனுகிரகம் இருக்குது, நான் நம்புறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் கேட்பேன். என்னென்ன எப்படி கரெக்டாக திருப்பி சரி இந்த எண்ணெய் கொடுக்கணுமேன்றதுக்காக நான் கொண்டு போன பொருட்களை கொண்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறேன். அக்கா இந்த கொண்டு போய் நீங்கள் உள்ள வேலை பார்ப்பாங்கல்ல, அவங்க கிட்ட கொடுத்து இதை உள்ள மூலஸ்தலத்தில் கொடுத்துருங்கன்ற. இல்லைம்மா நீனே போய் கொடுன்றாங்க. அங்கக்குள்ளே போனோடனே ஒருத்தவங்க தடுக்கிறாங்க. இல்லைங்க இந்த பக்கம் வரக்கூடாது, ஏன் வரீங்க? இல்லைங்க நான் வரும்போது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னோடனே என்னை திருப்பி உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க தீபார்த்தனை காட்டி நான் கொடுத்த பொருளெல்லாம் வாங்கி எனக்கு அந்த உபதியும் திருப்பி கொடுத்தாங்க. அப்பா மெய்சிலிருக்க வச்சார் எனக்கு. இதுக்கு மேலே எப்படி உங்க கூட கடவுள் கனெக்ட் ஆக முடியும்? நம்ம கேட்குற ஒவ்வொரு விஷயங்களும் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்றது முழுக்க இன்னைக்கு எனக்கு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு ஒன்று ரெண்டுலாம் இல்லை மேம், எல்லாத்தையும் அதை ஏற்றுக்கூடிய மனப்பக்குவத்துக்கு நம்மளை பக்குவப்படுத்துவாங்க. நான் எப்பயுமே வந்து உங்களுக்கு உங்கள் வீட்டில் ஒரு நிகழ்வு நடந்தால் கூட ஐயோ இது எனக்கு நடந்துடக்கூடாதுன்னு நம்ம நினைக்கவே வைக்க மாட்டோம்.
ஆமா.
இது நடக்க போது நீ தயாரா இரு அப்படின்ற அளவுக்கு நமக்கு மனப்பக்குவத்தை கொடுப்பாங்க. அங்கதான் இறைத்தன்மை இருக்கும். அது மாதிரி முருகர் சிவருடைய இதெல்லாம் லீலைகள் வந்து எனக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்களோட இதில் தான் நான் பயணிக்கிறேன். உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி. இல்லைன்னா நான் இருக்கிறதுக்கெல்லாம் வந்து இவ்வளோ தூரம் எனக்கான வாழ்க்கையே கிடைச்சிருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன்.
நீங்க சொன்னதெல்லாம் அப்படியே கேட்கும்போது மெய் சிலிர்க்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். பட் இருந்தாலும் மக்கள் வந்து எதுவுமே வந்து ஆதாரம் இல்லாம நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி நீங்க வந்து முருகர் கூட மன ரீதியா வந்து நான் பேசியிருக்கேன், இதுக்கு இதுதான் ஆதாரம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான சம்பவம் ஏதாவது இருக்கா?
நிச்சயமா மேம். இதுதான் இப்போ வந்து உங்களுக்கு ஒவ்வொரு நிகழ்வுகள், இப்போ நம்ம உணர்வுகள் இருக்கு இல்லையா, நம்மளோட உணர்வுகளை நம்ம யார்கிட்ட நம்ம எப்படி பகிர்ந்துக்க முடியும்?
முடியாது.
இப்போ உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கு, நீங்க சில்லுன்னு ஃபீல் பண்றீங்க, இல்லை வந்து ரொம்ப ஹாட்டாக ஃபீல் பண்றீங்கன்றது உங்களோட உடல் உங்களோட உடல் இருக்கக்கூடிய ஸ்கின்னால மட்டும்தான் உணர முடியுமே தவிர்த்து இதை மற்றவங்ககிட்ட போய் இங்க பாரு இதை ஃபீல் பண்ணி பாரு நம்ம யார்ட்டையும் கொடுக்க முடியாது.
உணர முடியும். ம்.
அது மாதிரி தான் இறைத்தன்மைன்ற விஷயத்த வந்து ஒருத்தவங்க ஆத்மாத்மா உள்மனதோட அவங்களோட உள்ளுணர்வோட கலந்து போற விஷயம் தான் இறைத்தன்மை. நிச்சயமா அதை வந்து வெளிப்படுத்தணுன்றதுக்கு எல்லாத்துக்கும் ஆதாரம் தேடினா அந்த உலகத்துல வாழ்க்கையே இல்லைங்க. ஏன்னா இப்ப நம்ம எடுத்துக்கிறோம், நம்ம இன்னைக்கு கரண்ட் சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா 2K கிட்டா இருக்கோம். 2K இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய என்ன சொல்றது ஆராய்ச்சிகள்லாம் நிறைய பண்றோம், நிறைய அற்புதங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா.
இன்னைக்கு ஏன்ற அளவுக்கு டெவலப்மெண்ட் அளவுக்கு போயிட்டு இருக்கு. பட் இந்த இதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு காலத்துல நம்மளுடைய மூதாதையர்கள் வாழ்ந்த காலத்துல அப்பரா இருக்கட்டும், திருமூலரா இருக்கட்டும், அருணகிரிநாதரா இருக்கட்டும், அவங்கெல்லாம் எந்த ஆதாரத்தை வச்சு நான் கடவுளை உணர்ந்தாங்கன்னு பாக்குறீங்க? அவங்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்கலையா? அப்ப நீங்க ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஆத்மார்த்தமா நான் இங்க எதுவுமே கிடையாது, என்னை இயக்குற அனைத்தும் நீயே அப்படிங்கிற ஒரு சரணாகதிக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், இறைவனை அழகா உணரலாம். நான் இங்க நான் இருக்கேன், எனக்கு தான் எல்லாமே தெரியும். அவருக்கு என்னன்னா எந்த கடவுளுக்குமே சரி, அதுவும் சனிக்கும் சுத்தமா பிடிக்காது. பொதுவா வந்துட்டு முருகப்பெருமானுக்குமே அந்த தாண்டுற அந்த அகந்தை பிடிக்காது. முழு மனதோட நம்மளை ஒப்படைச்சிடணும். நம்மளை படைச்சவனுக்கு தெரியாதா? நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் இன்னைக்கு நம்ம ஆறு அறிவு இருக்கு, நம்ம எல்லாமே நம்ம பண்றோம், உங்களை இயக்குறதே அந்த இறைத்தன்மை தான். அதை உணர்ந்துட்டோம் அப்படின்னா இங்க